வணங்க வணங்க.
ஓ என்னவா அண்ணனை பார்க்க போய் பாசமா பணிவா
ஒரு அண்ணனை பார்க்க போறேன். ஒரு பாசமா பணியா போனானாக்கா அண்ணன் பிச்சை எடுத்துன்னு வர்றேன். ஒரு ஸ்டைலா போடா அண்ணன்டா அவன்.
ஸ்டைலா இப்ப பாரு.
ஆ ஆ
நல்லா குனி கூடாதுடா, நிமிர்ந்து போனோம்.
ஆ நீ வந்தீனா ஆ ஒரு வாட்டி தப்பா வந்தா ஐயோ அம்மா.
ஏய், ஒரு வாட்டியா சொல்லுவேன், தப்பா வந்தா எங்க எடுத்தாங்க புடிச்சு கடிச்சிருவேன். ஏய், வயித்துல வயித்துல ஓய் ஐ ஆ ஸ்டைலா.
ஆ இப்ப பாரு ஸ்டைலா. ஆ அண்ணா
ஆ ஏய், நான் சொன்ன மாதிரி வாடா.
அட கம்மனாட்டியா.
என்னடா உனக்கு?
ஒரு வேலைக்காரனா வேலைக்காரன் நாய வாடா போடா அந்த வேலைக்காரன் மாதிரி கமனாட்டி நாதார் நாய.
ஏய்
வாடா தம்பி திருநக்காளி.
ஆ
வாடா என் மிச்சானே வடசுர நல்ல நேரம், வாடா என் மிச்சானே, வாடா என் மிச்சானே வடசுர நல்ல நேரம், வாடா என் மிச்சானே, எங்க நீ சென்று வந்தாய், எதை நீ வச்சுட்டு வந்தாய்?
போய் வந்தேன், கொட்டு வந்தேன், மெச்சின்னு வந்தேன்.
வாடா என் மிச்சானே மிச்சானே மிச்சானே.
ஏய் கோட்டை முன்னாடி போய் அது மெஷின் வந்து விட்டானே உள்ள ஒரே நாத்தடி கம்மியா நாதார் நாய்.
ஓ, போட்டு வந்தேன் மெச்சின்னு. நான்
என்னடா செய்றீங்க நீங்க?
ஐயா,
அவனை பாரு.
ஆ
என்ன செய்றீங்க?
அவன் யார் தெரியுமா?
யாரா
யாருங்க?
அவன் வந்து ஓய் மத்த சகலபாடி.
ஆ
எப்படா சாகல உனக்கு?
என் பாப்பா இல்லையா, பாப்பா என் பாப்பா அவனை குத்துக்கிறேன், அவன் மாடு ரெண்டு நாளா வச்சுக்கிறேன்.
ஆ ஆ எப்படி அப்பையா இதே வேலையா கரணி உக்கால ஒருத்தனை
என்ன
என்னை கெண்டோர்கள் எரிகலண்டு கொண்ட எந்த வீரத்தாலே நிகண்டாபுரி கோட்டை ஆளக்கூடிய எரிகண்டாசுரனுக்கு தம்பியாக யமகண்டாசுரன் யமகண்டாசுரன் என பெயர் பெற்று யாதொரு குறைபாடும் இல்லாமல் சீரும் சிறப்போடு வந்து வருவேன். எனக்கு முன்பை அரங்கடை.
மாமா பையா, மாமா பையா, மாமா பையா, ஏ மாமா பையா, உங்க அக்காவை பார்த்தாலும் பயம், உங்க அம்மாவை பார்த்தாலும் பயம், உங்க ஆயாவை பார்த்தாலும் பயம், எனக்கு
ஆ எங்க அம்மாடா என்னடா எங்க
ஒயின் சாப்பு, ஒயின் சாப்பு, ஒயின் சாப்பு வர சொன்னீங்க, உங்களை கொட்டை தவாங்க சொன்னீங்க, உங்களை மாமான்னு நான் நினைச்சேன், மாமான்னு நான் நினைச்சேன், உங்களை மரியாதை மாடிக்கிறீங்க.
நானா ஆடா பாவியா. ஆ
ஏ மாமா பையா, ஏ மாமாய் பையா, இருக்கு கறி பையா, ஏன் ஜவுளியா பையா?
ஐ யாருயா? அடடடடா.
ஏய் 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 ஐ வேணாம், ஐ வேணாம், ஐ வேணாம், ஐ வேணாம். மச்சான் மணிகண்டா, ஐ மணிகண்டா, இங்க வாயா.
ஓ என்ன மச்சான்
எங்கேயோ பானம் விடுறாங்கடா, பானம்.
மச்சான் எங்கேயோ உள்ள பானை பானை எப்போ விட்டாங்க, வந்ததுல இருந்து பொட்டை தான் விட்டுங்கிறான் பானை.
ஆ யா பொட்டியா.
அட அட அட. யாரை கேக்குறா?
ஆய் மணிகண்டா, இங்க
கம்முனாட்டியா?
என்ன மச்சான்?
வாயா. உம்மா அடி வாங்குறியா?
ஆ உங்க அம்மாக்கு
எட்டு போய் எங்க வைக்கிறா?
ஆ
ஐயோ ஊரில என்ன ஆ
ஆட யாரா எறும்புல விடுனா புத்தாண்ட ஏண்டா போன?
வருமாக்கு தேவையா பையா.
அட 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 அட. கம்முனாட்டியா? மூஞ்ச பத்தியாதியா?
ஏய் ஏன்டா என் வாயை கிளறா?
சரா சரா உரா உரா.
ஏங்க
ஓ
ஆ அதுக்கு
வேற வேற வருது.
யா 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 யா.
சும்மா சின்ன கிடக்குவாங்க ஆன்சரை வச்சுங்கிறா.
அதனால பாடுறான்.
அந்த பொட்டை நான் வர்றான், அந்த வாடி நான் வர்றான், அந்த பிள்ளைங்க நான் வர்றான். அதெல்லாம் கிடையாது.
ஐயா
ஒன்லி கூலிப்பு தான் போடுறாங்க.
வாடிய ஏதோ நான் போடலனாலும் ஏதோ ஒண்ணு போடுறேன்னா ஒத்துக்கிறேன்.
யார் ராமா?
ஆமா.
ஏதோ கூலிங்கா தான் போடுவேன்றியா?
ஆ
அது என்ன பிரிட்ஜில் கிரிட்ஜில் வச்சிருப்பாங்களா?
அது கிடையாது.
ஆ அப்படின்னா ஆமா, ஐயோ எனக்கு எட்டு வப்பாண்டுது இது.
கூலி கூலி வெப்பன் வெப்பன்.
ஆட்டியா?
அது கிடையாதுங்க.
ஆ ஆ குழந்தைங்க இது வந்து அதுவா?
சின்ன தலகாணி குழந்தைங்க தூங்குதுல உதட்டு வைக்குது.
ஆ அது அதான் அதுல இருக்காத.
சரி விடுங்க.
ஏய் அப்படி அப்படி எந்த வாரம் இது எந்த நாடு?
ஐயா ஏ என்ன
ஐயா தமிழ்நாடு.
ஏய் இப்ப நான் ஆந்திரா, நானா கேரளா, நான் தமிழ்நாட்டு.
தமிழ்நாடு தான். சரி சரி சரி. ஆ
இதுதான் நிகண்டாபுரி கோட்டை.
என்ன ஆ மைக் செக் பண்றான்.
என்ன பண்ணா? ஆ அது ஒர்க்கு, அது உனக்கு தான் ஒயர் எட்டல இல்ல.
மைக்கு ஆ மச்சான் நீ பாடுற மைக்க போடா கொஞ்சம்.
ஆ நான் மச்சான். நீ பேச நீ பேச நீ பேச.
ஏய் அப்படி இந்த நிகண்டாபுரி கோட்டையில
தாயா தாயா உன்ன அம்மா பேர் வாயா. சும்மா தான் தலைமாரி பேசுங்கிறாருல, பேச சொன்ன உடனே பேச்சியா?
ஆ இப்ப யார் பேசுந்த?
அத ஆயா கண்ணாடி போட்டாயா?
அட கம்முனாட்டிய.
நீ சரியான லூசுங்க நீங்க, நீ சரியான பைத்தியங்க நீங்க, சரியான மெட்டலுங்க நீங்க.
ஏய் யாரு? நானா?
சும்மா அப்படிதான் இருக்கிற அம்மா பேசுறேன். வாயா
ஓ
என்ன என்ன
நீ பைத்தியம் எழுதிட்டா?
யா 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 எப்படியா எப்படியா எப்படியா?
எல்லாரும் சட்டி உள்ளதான் போடுவாங்க,
ஆமா.
ஆ ஆ அட கம்முனாட்டி, இது என்னுடைய ராஜ அலங்கார உடை, அது தெரியாம.
மேல பேண்ட் போடுவாங்க. நீ ஏன் சட்டி மேல போடாங்கிற? அந்த மூஞ்ச போறனால கொரோனா குஞ்சு பஸ் மாதிரி.
ஆமா, இங்க தான் கொரோனா வந்து.
அட யாரா ஐயா முஞ்ச எப்படி இருக்குது? அட யாரா ஐயா முஞ்ச எப்படி இருக்குது?
ஆ
எப்படி எப்படியா?
நல்லா செவ செவனு சன குரங்கு சூத்து மாதிரி இல்ல.
ஆ கம்முனாட்டி பையா.
ஐயோ விடுங்க.
ஏய் அப்படி இருந்த வரும் இந்த நிகண்டாபுரி கோட்டையிலே
ஓ இந்த மாதிரி அது
ம்
நானும் என்னுடைய அண்ணனும் ஒரு உரையில இரண்டு வாழாக,
ஐ ஆமாங்க.
வாழாத
ஒரு குகையில இரண்டு சிங்கங்களாக, எதிர்க்க எவரின்றி பகைக்கால்.
அதான் விடாத. ஆ கீழக்கு, ஆ மேலக்கு, ஆ சீவனுக்கு, ஆ சைடுலக்கு,
ஹரிச்சந்திர வழி விடு காளியம்மா கழுத்துற.
நாதாரியா
டேய்
அவருடைய வீர தீர்த்த சொல்லுகிறார் அவரு.
ஆ
நீ நடனா மேல போடு, கீழே போடு, சத்துல போடு, மெலாத்தி போடுன்றான்.
ஆடா இவன விடுங்க, அவன் சொன்னா பாருங்க.
ஆ
அந்த நாதா இருப்பாரு. காளியம்மா கது தர அரிச்சந்திரா வைவுடைய எங்கடா சொல்றது?
அச்சந்திர வை.
என்ன சொல்றது?
ஆ இல்ல என்ன தூக்கி போ சுடுகாட்டுல வைக்கிறதுக்கா.
இல்லடா,
அவருடைய பெருமையை சொல்லி நிற்கும் போது இன்னத்துக்கு குறுக்கு நடுக்கு நீங்க என்ன நாய் குட்டுமே நடந்துக்கிறீங்க?
அடையாங்க ஏன்டா நடந்துக்கிறீங்க?
ஆ அது ஒண்ணும் கிடையாது.
அது ஒண்ணு கிடையாது. ஐயாக்கு நீங்க நடப்பு அதான் நடந்துக்கிறோம்.
ஆமா காலையில கருமாதி பண்ற கருமாதி பண்ற.
நான் தான் நான் தான் வாலி மச்சான் ஆடுவேன்.
ஆ நீ வாய் மச்சான் ஆடுவா
நான் தான் வாலி மச்சான் ஆடுவேன்.
ஆமா இரு இரு
எப்பா.
ஓ
ஏங்க அது நீ வாலி கட்டின்னு
ஆ
ஆ காலையில காலையில என்ன பாட்டு பாடுத்த?
என்ன பாட்டு பாடுவ? ஆ காலையில கிடையாது, வாலி கட்டின்னு என்ன பாட்டு பாடுவ?
ஆ
ஒரு பாட்டு பாடா.
பாட்டா எனக்கு பாட்டு ஞாபகம் வரல.
ஆ
ஆ ஆ
ஐயா பணத்தான் ஞாபகம் வருது.
ஆ பண்ணு.
என்னது
இந்த பருத்து வந்தா நீ வெளியே இப்ப பாடுற பாட்டு எங்கன்னா புரியுதாடா?
ஆ ஏன்டா?
பஸ் ஒன்று மத்து மாதிரி விடுறாங்க எங்கடா அது?
ஆ போய் வர போய் வர
மத்தி மாரி
ஆ போய் வர போடா.
இது மத்தியா
சார் சார் வாங்க சார்,
ஆ
அப்படின்னா இப்படி வரணும்.
இப்படி வாங்க இப்படி வாங்க. ஐயா ஐயா வர சொல்ல ஒரு பாட்டு எடுத்து வந்தீங்களே, என்ன பாட்டு எடுத்தீங்க?
ஆ அரடே இப்ப நான் பாடின பாட்டே உனக்கு தெரியல.
தெரியல.
முதல்ல சொல்லு, மொதல் அடி மட்டும் சொல்லு. நீ
எத்தால முழுவதும் என்ன எதிர்ப்பவன் யாரவன்?
ஆ மூணு நீ போ.
அப்போ வந்து மூடு, எங்களுக்கு தெரியும். எல்லாரும் நல்லா கேட்டுங்க.
ஆ
அவன் பாடின பாட்டு எதுனா உனக்கு புரிஞ்சா ரெண்டு அடி புரிஞ்சிருக்கும்.
ஏன் மச்சான்? ஆ
எத்தனை முழுதும் என்ன எதிர்ப்பவன் யாரவன்? அவன் என் மனம் போலவே என்ன நடப்பவன்
ஆ மேல
யாரவன்? எத்தனை சார் பண்ணுங்க.
ஏண்டா எத்தால எத்தால முழுதும் என்ன எதிர்ப்பவன்னு சொன்னேன், அத்தான் நானே.
யார் அவனா?
நான் முந்தி போச்சு அந்த கட்சியா.
இதுக்கிடையில
இது இடையில யாருக்கு புரிஞ்சிருக்கான்னு கேட்டிருக்காங்க. எப்படி சவனம் குடிக்காத
இதே பாட்டை அவர் இறந்துட்டு பிறகு நீ வாலி கட்டின்னு பாட போற.
அந்த பாட்டு தான் நான் பாடலான்னு இருக்கிறேன்.
யா கேட்டுங்க.
தொடப்ப கட்ட வரும் மேல மேல.
இல்ல நான் செவனை பூச்சி என் தொண்டை இந்த மாதிரிக்குதான்.
ஐயோ ஓடுது.
புண்ணியாத்தி நான் வாய் வந்தாலும் முக்காவாசி நீ தான்டா குடிக்கிற.
அடப்பாவி.
ஏங்க
டேய் அப்படி இருந்த போதும் நாங்கள் யார்?
என்ன பண்ணுவோம் யார்
அரக்க வம்சத்தினை சார்ந்தவர்கள்.
அதுதான் உண்மைதான்.
அரக்க குலத்தை சார்ந்திருந்தாலும் அந்த தேவர்களை நாங்கள் பகை கொள்ள வேண்டும்.
அப்படியா?
அப்படி அந்த தேவர்களை பகை கொள்ளாமல் எங்களுடைய தாயாதி வர்க்கங்கள் எப்படி அந்த தேவர்களின் கரத்தால் மாண்டார்களோ நாங்கள் அந்த தேவர்களின் கரத்தால் மாறக்கூடாது என்ற காரணத்திற்காக அதோ இருக்கின்றார்களே அந்த தேவர்கள்,
ஏய் மாண்டர்களோ? ஆமாங்க உண்மைதான்.
யார்கள்
தேவர்கள் பகை கொள்ளாமல்
அந்த தேவர்களை பகை கொள்ளாமல் அன்னை ஆதிவாரா சக்தியை குலதெய்வமாக கொண்டு
சொல்லி
ஆமாங்க உண்மைதான்.
யாதொரு குறைபாடும் அல்லாமல் நானும் என்னுடைய அண்ணனும் சிறப்பாக வாழ்ந்து கொண்டு வருகிறோம்.
ஆமாங்க
அப்படி இருக்க இன்றைய தினத்தில் எங்களுக்கு நிகரான யாராக இருக்கிறாரா என்று பார்ப்பதற்காக திக்விஜயம் புறப்பட வேண்டும்.
ஆமாங்க கொஞ்சம் அப்படியா?
அதற்கு முன்பதாக என்னுடைய அண்ணனை சந்திக்க வேண்டும்.
அடா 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 தம்பியை பார்க்க வேண்டும் என்ற ஆவலோடு அடங்க வாத்தா தாலியா இருக்கா?
எங்க அம்மா தாயா
ஏன்டா இந்த மாதிரி குரங்காட்டம் ஓடியாரா?
எங்க தம்பி வராது வேகமா சொல்ல வந்தேன்.
ஏண்டா அப்படியா? என்னுடைய தம்பியை பார்க்க வேண்டும் என்ற ஆவலோடு இருக்கிறேன்.
அப்படியா?
அழைத்து வாடா என்னுடைய தம்பி.
ஐயா சின்னையா வாங்கய்யா, சின்னையா வாங்கய்யா, சின்னையா வாங்கய்யா.
ஐயா
ஏண்டா
உன் உன் தம்பியா உன் தம்பி உன் தம்பி இந்த ஆடுற ஆடுற பையன் மட்டும் விட மாட்டான் பாரு.
யாருது? ஆ இதுவா? ஆ என்ன உன் கூட போனா என்ன பண்ணுது?
ஆ சும்மா அந்த புடிச்சு ஆடிதான் கறான். என் கூட தான் ஓடுறான்.
இது ஏன் தம்பியா?
ஆ ம்
ஏண்டா என்னுடைய தம்பி எவ்வளவு திடகாத்திரமான உடலை கொண்டவன், இதுன்னா எலி குஞ்சாட்டுங்குதா?
கொரோனா வந்து தூங்கிட்டான்.
தாய் என் தம்பி கொரோனா வர்றான் மாடையா?
ஐயோ இல்ல இல்ல உன் தம்பி தான்.
சரி, என்னுடைய தம்பியை நான் அழைத்து பார்க்கின்றேன்.
கூடுவார் கூடுவார்.
தம்பி யமகண்டா சூரா.
அண்ணாய்.
ஏய், குரல் ஏதோ ஒரு மாற்றமாக இருக்கிறதா?
வர வழியில ஒண்ணு கொக்கோ கோலா சாப்பிட்டாரு.
ஆ அதனால ஆ
தொண்டையில கிச்சி சக்தி மாத்திரை பாடுங்க.
மிக்ஸ் மாத்திரடா.
சக்தி இல்லையா?
இல்லடா.
இன்னொரு முறை கூட்டு பாரு.
அப்படியா? தம்பி யமகண்டா சூரா,
ஐயோ நான் தானா?
எனக்கு சந்தேகமாவே இருக்குது.
தம்பி கட்டு ஒரு முத்தா கால உம்மா உம்மா
அப்படியா தம்பி?
என்ன?
கோமத்தை புடிச்சா கோமத்தை உருட்டுவியா?
ஐயோ என்ன?
இவனாடா கூப்பிட்டா?
ஐயோ நான் தான் சொன்னேன்.
ஏய்,
தம்பி தான் வந்தான்.
அடப்பாங்க, அவன் தான் உண்டா நான் தான் வந்தேன்.
என் கூப்பிட்டா?
ஐயோ நான் தான் சொன்னேன்.
ஆ எங்க வந்து?
நீ தான் வந்தான்.
ஐயோ அவன் தான் உண்டா நான் தான் வந்தேன்.
ஏய், இவனாடா கூப்பிட்டா?
ஐயோ நான் தான் சொன்னேன்.
தம்பியா
ஐயோ
தம்பி.
அண்ணா.
எங்க போறான்? பொண்ணு வச்சு போறேன் தம்பி. டேய் ஏ சிறுபையா வாடா அப்படியே.
ஏய், ஏன்டா இப்ப என்ன தடுத்த?
ஏன்னா ஒரு அண்ணனை பார்க்க போறேன்.
ஆ
ஒரு பாசமா ஒரு பணிவா வரத்துல அஜ் அஜுக்கு இருக்கு என்ன பண்றது?
அதை சூடு. ஆ பாசமா பணிவா இப்ப வர.
ஆ பாசமா பணிவா போகணும். ஆ ஆ
ஏய் ஏய் அப்படி கிடையாது. பாசமா பணிவா அப்படியே முதல்ல இருந்து போ.
முதல்ல
ஆ
ஆ போ.
ஏங்க நான் உள்ள போன எட்டால முழுவதும் பாட்டு எடுக்கிறேன்,
ஏய்
ஆ
நீ பெட்டி வாசி.
ஏய்ரா அது எட்டாலும் முடியுமா இல்லை
ஏய்
ஏய், எட்டால முழுவதும்
எட்டாலும்? சரி போ.
ஆ
நான் முன்னாட்டி ஆடா ஆடா உந்த ஆட்டா ரக்கா
ஏய் ஏய் உனக்கு பாடி கீச்சாரு அப்படி எம்எஸ்பி நினைப்பா உனக்கு?
எம்எஸ் இப்படின்றான்.
ஆ ஏதோ தான் நீ ஒண்ணு பாடு தேவைடா.
அது மியூசிக் போடுவார்ல, அந்த மாதிரி நீ போட்டுருவியான்றாப்புல.
ஆ ஆ ஆ சரி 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 சரி.
நீ ஒண்ணு பாடு தேவைடா. வாடா பாடு தேவைடா.
பாட தேவையில்ல, பாட தேவையில்லையா?
ஏய்
ஐயோ பாடு தேவைடா.
ஏய், பாட தேவையில்ல.
ஏய் மிச்சா எனக்கு ஒரு சந்தேகம் மிச்சா.
ஆ என்னடா?
உனக்கு ரெண்டு பேரும் குரலையும் பார்த்தா என் அம்மா ராதா உங்க அம்மால கால் மாட்டிக்கிறதா?
ஆ
ஆமாம்பா, முன்னாட்டி எங்க அம்மா
என்ன டேய் டேய் ஏய் டேய்
நான் முன்னாட்டி பாயா.
ஏண்டா அப்ப உங்க அம்மால காண்டாமிருகம் கால் மாச்சா?
ஐயா ஐயா.
உங்க அம்மால தள்ளி பிடிக்குதா?
ஏய் அடி வந்தாங்க.
ஆ
ஏய் அந்த பக்கம் போடா போடா.
ஆ இப்ப வர்ற பாசமா
ஆ
ஆ வா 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 வா.
பணிவா. அண்ணா
என்னடா?
தம்பி
ஆமா மயில தட்டி பொம்மையில உயர்ந்தா உட்காரா.
மிச்சா மிச்சா உன் கைத்துல கவுரு கட்டான்.
ஏய் ஏண்டா?
இந்த கோயில் வாசல்ல யாரு யானைக்கு ஒருத்தர் நிப்பான்.
ஆ ஆ
அது அது வந்து காசு கொண்டு போட்டு போவான்.
யாரு? ஏய் வராங்க
அது
ஓ ஓ என்னவா அண்ணனை பார்க்க போய் பாசமா மணிவா
வராங்க. ஒரு அண்ணனை பார்க்க போறேன். ஒரு பாசமா பணியா போனானாக்கா அண்ணானி பிச்சை எடுத்துன்னு வர்றேன். ஒரு ஸ்டைலா போடா அண்ணன்டா அவன்.
ஸ்டைலா இப்ப பாரு.
ஆ ஆ
நல்லா குனி கூடாதுடா, நிமிர்ந்து போகணும்.
ஆ நீ வந்தீனா ஆ ஒரு வாட்டி தப்பா வந்தா ஐயோ
ஏய் ஒரு வாட்டியா சொல்லுவேன், தப்பா வந்தா எங்க எடுத்தாங்க புடிச்சு கடிச்சிருவேன்.
ஐயோ
ஏய் வயித்துல வயித்துல ஓய் ஏய் ஆ ஸ்டைலா.
அம்மா. ஆ இப்ப பாரு ஸ்டைலா. ஆ அண்ணா
ஆ ஏய் நான் சொன்ன மாதிரி வாடா.
அட கம்முனாட்டியா.
என்னடா உனக்கு?
ஒரு வேலைக்காரனா வேலைக்காரன் நாய வாடா அந்த போடா அந்த பார்த்தா வேலைக்காரன் மாதிரி இருக்கிறான். கமநாட்டு நாதார் நாய.
ஏய் அண்ணா
வா.
எங்க சென்றாய், எங்க சென்றாய்? வாடா தம்பி குணசாலி.
வாடா என்னுத்தானே வரசுர நல்ல நேரம், வாடா என்னுத்தானே, வாடா என்னுத்தானே வரசுர நல்ல நேரம், வாடா என்னுத்தானே, எங்கெங்கு சென்று வந்தாய், எதாவது நீ வச்சுக்கிட்டு வந்தாய்.
கொட்டாபேரி போய் வந்தேன், கொட்டு கொட்டா மெச்சின்னு வந்தேன்.
வாடா என்னுத்தானே மிச்சானே மிச்சானே.
ஏய் கோட்டை முன்னாடி போய் அது மெஷின் வந்து விட்டுதானே உள்ள ஒரே நாத்தடி கம்ப்ளைண்ட் நாதார் நாய்.
ஓ கொட்டு கொட்டா மெச்சின்னு நான் கிடக்குறேன்.
என்னடா செய்றீங்க நீங்க?
ஐயா
அவனு பாரு.
ஆ
என்ன செய்றீங்க?
அவன் யார் தெரியுமா?
யாரவன்?
யாரு?
அவன் வந்து
ஆ
ஆ.
ஓய் மத்த சகலபாடி.
ஆ
எப்படா சாகல உனக்கு?
என் பாப்பா இல்ல, என் பாப்பா என் பாப்பா அவனை குத்துக்கிறேன், அவன் மாடு ரெண்டு நாளா வச்சுக்கிறேன்.
ஆ ஆ எப்படி அப்பையா இதே வேலையா கருணி உக்கால ஒருத்தனை கொடுத்துட்டு அவனையும் வச்சுங்கிற, பாப்பா லெவனை கொடுத்துட்டு இவளையும் வச்சுங்கிற, நினைச்சுங்க.
என்ன தப்பா எடுத்துக்காதா, அவனு குடிக்கார பையன் தினமும் குடிச்சு வந்து நகத்தை அடிக்கிறான்.
ஆ அதனால ஆ அதுதான் அது காரணம் நீதானா கம்நாட்டியா?
என் தங்கச்சி இப்ப மாசமாகுது, அதனால வளகாப்பு கொசம் விடக்கூடாது. நீங்க வேற நீ
பாடி தம்பியா, இன்றைய தினத்திலே ம் நமக்கு
அண்ணா அது அழைத்தன் காரணம்.
ஒரு சம்பு கையில் சாப்பிடலான்னு
நிகரான
ஏய் அட குடிகார கம்முனாட்டி.
நானு.
அண்ணா காரணம் என்ன?
தெற்கு விஜயம் செல்ல வேண்டும்.
ஆ
நமக்கு நிகரானவர் யாராலும் இந்த உலகத்தில் இருக்கின்றார் என்று பார்க்க வேண்டாம்.
பார்க்க வேண்டும்.
ஒரு வா.
அப்படியாகட்டும் போ.